வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண் குழந்தை, கொஞ்சம் வளர்ந்த குழந்தை அவங்க இருந்தாங்க. அந்த கணவன் வந்து கொஞ்சம் ஏமாளி, யார் சொல்கிறதையும் எல்லார் சொல்கிறதையும் நம்பிடுவார். நம்பி இருந்ததுனால அவரோட உறவினர்கள்லாம் அவருக்கு இருந்த சொத்துக்கள்லாம் ஏமாற்றி பிடுங்கிட்டாங்க. அவர் அவங்க சொல்கிறத மற்றவங்க சொல்கிறத நம்பி நம்பி அவங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஏமாந்து போயிட்டார். அவர் இப்போ எதுவும் வாழ்வதற்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். சரி, இனிமேலும் இந்த ஊரில் இருந்தால் நம்ம பிழைக்க முடியாது, நம்ம வெளியூருக்கு போகலான்ட்டு ஒரு பக்கத்து ஊருக்கு போனார். கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஊருக்கு போனார். அந்த ஊரில் போயிட்டு அந்த ஊர் அங்கே விசாரித்தார். ஊர் தலைவர் நல்லா உதவி பண்ணுவார், நீங்கள் அவர் போய் பாருங்கன்னாங்க. சரின்ட்டு அவர் ஊர் தலைவரை போய் பார்த்தாரு. ஊர் தலைவரை பார்த்துட்டு, ஐயா நான் இது மாதிரி நொடிச்சு போயிட்டேன், நான் பக்கத்து கிராமத்துலேருந்து வரேன், நொடிச்சு போயிட்டேன், என்னை எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, நான் என்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு என்னுடைய குழந்தைய பெண் குழந்தையும் மனைவியும் இருக்காங்க, அவங்களுக்கு வாழ வைக்கணும், அதனால் நான் கொஞ்சம் வேறு ஏதாவது வெளியூரில் போய் நான் வேலை தேடிக்கிறேன், அது வரைக்கும் வந்து இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஊர் தலைவரும் சரின்னு இது ஒத்துக்கிட்டு அந்த அவங்களுக்கு ஒரு சின்னதாக வீடு இருந்தது பக்கத்தில், அவருடைய சொந்த வீடு, அதில் போய் நீங்கள் இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஒரு அந்த மனிதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பக்கத்து ஊருக்கு ஏதாவது வேலை தேடி இது பண்ணலாம் அப்படின்ட்டு போனார். போய் அப்படியே போயிட்டே இருந்தார். தேடி போகும்போது நடுவில் காடெல்லாம் வந்தது. இரவு ஆகிடுது. சரின்ட்டு ஒரு இடத்துல தங்கினார். ஒரு மரத்தடியில் தங்கினார். தங்கும்போது அங்கே ஏதோ சத்தம் கேட்டுது பக்கத்தில். சரி, என்ன தான் சத்தம் கேட்குதுன்னு போய் பார்க்கலான்னு போய் போனார். எட்டி பார்த்தா அங்கே ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துல 4 ஜீவன்கள், ஒரு மனிதன், ஒரு பாம்பு, ஒரு குரங்கு, ஒரு சிங்கம். இந்த நாலும் அந்த இதில் இருந்தது. உடனே மனிதன் எட்டி பார்த்தாரு. பார்த்த உடனே அந்த சிங்கம் வந்து, மனிதரே மனிதரே, நீங்கள் வந்து என்ன காபந்து பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வேன், என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்வேன், எப்போ வந்து என்ன தேடி கேட்டாலும் நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு அந்த சிங்கம் கேட்டது. இவருக்கு பயந்து, ஐயோ நீ சிங்கம், நான் எப்படி உன்னை நம்புறது, நீ மேலே வந்து உன்னை பசியில் இருப்ப, நான் மேலே வந்தால் நீ என்னை சாப்பிட்ருவ, நான் எப்படி நம்புறது அப்படின்னு அவர் சொன்னார். இல்லை இல்லை, அப்படி சாப்பிட்றதுனா இங்கே வந்து ஒரு குரங்கு இருக்குது, அதை சாப்பிட்ருக்கலாம், இல்லை பாம்பை சாப்பிட்ருக்கலாம், இல்லை மனிதன் ஒருத்தர் இருக்கார், உன்னை போன்ற ஒரு மனிதன் இருக்கார், அவரை அடித்து சாப்பிட்ருக்கலாம், அது என்னுடைய நோக்கம் இல்லை, எனக்கு பசியை விட இப்போ உயிர் தான் முக்கியம், அதனால் நான் உயிரை காபந்து பண்ணணும், என்ன எப்படியாவது காபந்து பண்ணு அப்படின்னாரு. சரின்னு அவர் உடனே அந்த சிங்கம் சொன்னதை நம்பி ஒரு பெரிய அந்த கொடியெல்லாம் எடுத்து ஒன்றா பிணைச்சி ஒரு கயிறு மாதிரி ஆக்கி அந்த கிணத்துல விட்டார். உடனே அந்த சிங்கம் வந்து அந்த கயிறில் பிடிச்சி ஏறி மேலே வந்துடுது. சிங்கம் வந்து அதை சொல்லிச்சு, ரொம்ப நன்றி, நான் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் நீங்கள் எப்போ கேட்டு தேடி வந்தாலும் உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன் அப்படின்ட்டு அந்த சிங்கம் சொல்லிடுது. அவர் போயிட்டு காட்டில் அது ஓடி போச்சு. இவர் அப்படியே இருந்தார். உடனே குரங்கு சொல்லிச்சு, ஐயா என்னையும் காபந்து பண்ணி விடுங்க அப்படின்னு. அந்த காபந்து பண்ணி விடுங்கன்னு சொல்லி அவர், நீ எப்படி வந்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டியே, நீயும் என்ன தொந்தரவு பண்ணுவிய அப்படின்னு, இல்லை அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதே நேரத்தில் அந்த மனிதரும் என்னை காபந்து பண்ணுனார். உடனே குரங்கு சொல்லிச்சு, அந்த மனிதரை மட்டும் காபந்து பண்ணாத, அவர் வந்து மோசமானவர், அவர் நான் 2 நாளாக அவர் கூட இருக்கேன், அவர் பண்ணுற செய்கைகள் எதுவுமே சரியில்லை, அதனால் நீங்கள் எப்படியாவது அவரை காபந்து பண்ணால் என்ன காபந்து பண்ணுங்கன்னுச்சு. உடனே சரி குரங்குக்கும் அதே கயிறு போட்டார். குரங்கு ஏறி வந்துடுது. உடனே அந்த பாம்பு அடுத்தது பாம்பு இருந்தது. பாம்பு வந்து கேட்டுது, நான் என்னை காபந்து பண்ணி விடு, என்னையும் காபந்து பண்ணி விடு அப்படின்னு. அவர், ஐயோ நீ கொடிய விஷம் உள்ள ஒரு ஜந்து, நீ வந்து என்னை கடிச்சு என்ன சாவடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அதுக்கு அந்த குரங்கு பாம்பு, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், என்னை காபந்து பண்ணி விட்டால் போதும், நான் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் நினைக்கிற நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே சரின்ட்டு அதையும் காபந்து பண்ணி விட்டார். அப்புறம் அடுத்த மனிதன், அந்த மனிதனை கேட்டார். மனிதன் வந்து, நான் வந்து ஒரு பொற்கொல்லன், நகையெல்லாம் செய்கிறவன் நான், உனக்கு வந்து எல்லா உதவியும் நான் செய்வேன், நீ என்னை காபந்து பண்ணினா அந்த தொழிலை கற்றுக் கொடுப்பேன், உன்னையும் நல்லா இதாக ஆக்குவேன் அப்படின்ட்டு ஒரு மாயாஜால வார்த்தை கூறி சொல்கிறான். உடனே மனிதனும் அந்த மனிதனை நம்பி அவரை ஏற்றி விட்டுறாரு. அவங்கவுங்க போயிடுறாங்க. அப்படியே இது பண்ணார். அவர் அப்படியே காட்டுக்கு போகிறாரு. போயிட்டு ரொம்ப வறுமையாகிடுது. ஏதோ ஒரு நாள் இருந்துட்டார், ஒன்றும் சம்பாதிக்க முடியல, எங்கெங்கே வேலை தேடினார், வேலையும் கிடைக்கல. சரின்ட்டு மனைவி மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்களே, எப்படியாவது இது பண்ணுமேன்ட்டு அவர் நடந்து போயிட்டே இருந்தார். நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த குரங்கு எப்பயும் நான் உதவி செய்வேன்னு சொல்லிச்சு இல்லையா, உடனே அந்த குரங்கு மயங்கி கீழே விழுந்துட்டார். அது தானாகவே வந்து உதவி செய்யணும். அதுக்கு விழுந்த அந்த குரங்கு வந்து அவருக்கு உண்டான பக்கத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து அந்த முகத்தில் தெளித்து அவர் மயக்கத்திலேயே வச்சு காட்டில் இருக்கிற பழங்களெல்லாம் பறித்து வந்து கொடுத்து அவருக்கு சாப்பாடு வயிறு நிறைய அந்த உணவுகள்லாம் கொடுத்து அதை பராமரிச்சது. உடனே அவர் சந்தோஷமாக போயிட்டார். சந்தோஷம் நன்றியை சொல்லிவிட்டு, சரி அந்த சிங்கம் வந்து எந்த உதவி வேணாலும் கேளுன்னு சொல்லிச்சேன்ட்டு சிங்கத்தை பார்க்கறதுக்கு போனார். அந்த சிங்கத்தை பார்க்கறதுக்கு போயிட்டு சிங்கம் எங்கே இருந்ததோ அந்த சிங்கம் இருக்கிற இடத்துல சிங்கத்தை கேட்டார். சிங்கம் சொல்லிச்சு, உனக்கு நான் ஒரு விலையுயர்ந்த பொருள் தரேன் வாங்க அப்படின்ட்டு அழைச்சிட்டு போச்சு. போயிட்டு அங்கே ஏற்கனவே அந்த நாட்டினுடைய ராஜாவுடைய மகன் வந்து அணிந்திருந்த விலை உயர்ந்த ஒரு நகை, அதை வச்சுட்டு அதை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தது. அதை எடுத்துகிட்டு அப்படியே போனார். போயிட்டே இருக்கும்போது சரி இதை எப்படியோ காசாக்கணும், நம்ம மனைவி மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும், இதை காசாக்கணும், காசாக்கிறதுக்கு என்ன வழின்னு நினச்சார். சரி நான் ஏற்கனவே நம்ம காபந்து பண்ணோமே பொற்கொல்லன், அந்த பொற்கொல்லனை நான் தேடி போகலான்ட்டு போனார். அந்த பொற்கொல்லனை தேடி போனார். தேடி போனதும் பொற்கொல்லன்கிட்ட அந்த நகையை கொடுத்தாரு. ஆமாம் சரி நான் உங்களுக்கு மாற்றி தரேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் அவர் யோசித்து பார்த்தாரு, இது வந்து ராஜாவுடைய மகன் அணிந்த நகை, அவர் காணாமல் போய் கொஞ்ச நாள் ஆகுது, அவர் உயிரோடவோ இல்லை அவரை பற்றிய விவரங்கள் யாராவது தெரிஞ்ச இது பண்ணால் தக்க சன்மானம் தரேன் அப்படின்ட்டு ராஜா சொல்லி ஞாபகம் வருது. உடனே அவர் என்ன பண்ணார், அவருடைய மனிதனுடைய அந்த குறுக்கு புத்தி என்னாச்சுன்னா, உடனே அவரை எப்படியாவது மாட்டி விட்றணும், நாம் அந்த ராஜா கிட்ட அந்த நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த நகையெல்லாம் அந்த இவன் தான் திருடனான்னு சொல்லி பழிய போடணும் அப்படின்னு நினச்சிட்டு போனார். அதுமாதிரி ராஜா கிட்ட அவங்களுடைய மகனுடைய இது தெரிஞ்சிடுது அப்படின்னாரு. ராஜா வந்து அப்படியா அது என்ன காமிட்டுனாரு, அந்த நகையை காமிச்சார். இந்த நகை வந்து ஒரு நகையை திருடனவன் என்கிட்ட இருக்கான் அப்படின்னு சொன்னார். உடனே எங்கே இருக்கார் அப்படின்னு போய் கூப்பிட்டு அந்த ஆளைகிட்ட வந்து காமிச்சார். உதவி பண்ணவொன்னே கொண்டாந்து காமிச்சார். உடனே மனம் நொந்து போய் ராஜா போய் பார்க்குறான். ராஜா உடனே அவன் மகனை கொன்னுட்டியா, நீ தான் கொன்னியா அப்படின்ட்டு சொல்கிறதே கேட்காம உடனே சிறையில் போட்டார். சிறையில் போட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தார். என்னடா பண்ணுறது, மனைவி மக்களையும் காப்பாற்ற பண்ண முடியல, நாமளும் ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டு ரொம்ப வேதனையோடு இருந்தார். அந்த நேரத்தில் தான் மனசில் நினைச்சார், அதான் நீ நினைச்ச நேரத்திலே வரணும்னு சொன்ன பாம்பு வந்தது இல்லையா, உடனே அந்த பாம்பு அங்கே தோன்றுச்சு. பாம்பு வந்தது. பாம்பு வந்து சரி ஒரு ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது காப்பாற்ற பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் செய்வானா, நீங்கள் அந்த இடத்துல இந்த நான் அந்த ராணி இருக்காங்க, அந்த ராணிக்கு நான் கடிச்சு விட்றேன், அவங்கள கடிச்சு விட்டுறேன், கடிச்சு விட்டா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, எல்லோரும் இது செய்வாங்க, வைத்தியம் பண்ணுவாங்க, அதெல்லாம் குணமாகாது. நீ வந்து அந்த மோதிர விரலை தொட்டிங்கன்னா அவங்களுக்கு குணமாயிடும், அதில் ராஜா உனக்கு பொருள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு அந்த பாம்பு சொல்லிச்சு. உடனே அதே மாதிரியே பாம்பு போச்சு, பாம்பு கொத்துச்சு. அந்த ராணிக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போச்சு. எல்லா வைத்தியரையும் வெளிநாட்டு எல்லா ஊர் வைத்தியரையும் கூப்பிட்டு பார்த்தாங்க, ஒன்றுமே சுகமாகலை. அப்போ தான் சிறையில் இருந்த அந்த மனிதன் அவர்கிட்ட ஒரு காவலர்கிட்ட சொல்கிறான், இது மாதிரி நான் நிவர்த்தி பண்ணுறேன்னு. உடனே அவர் காவலர் போய் ராஜா கிட்டே போய் சொல்கிறாரு. ராஜா வந்து ஒரு இதோட அரை மனதோட அந்த ராஜா கிட்ட அந்த மனிதனை சரி பாருன்றாரு. உடனே போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் அந்த பாம்பு சொன்ன மாதிரி அவரோட மோதிர விரலை தொடுறாரு, ராணியோட மோதிர விரலை. உடனே அந்த வீக்கெல்லாம் குறைஞ்சி போய் அந்த விஷம்லாம் இதாகி அவங்க நல்லாயிடுறாங்க. ஸோ அப்போ உடனே ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு சிறையிலேருந்து அவரை விடுவிச்சு நிறைய பொருட்கள்லாம் நிறையா கொடுத்து அவரை அரசவையில் ஒரு பெரிய ஆலோசகராக வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் மனைவி மக்களோடு வந்து சேர்ந்து வாழ்கிறார். அதனால மனிதன் விலங்குகள் உதவி செய்யணும்னு நினைக்கும்போது ஒரு மிருகம், கொடுமையான மிருகம், அது தப்பு செய்யலை, ஒரு குரங்கு அது தப்பு செய்யலை, விஷமுள்ள பாம்பு அது தப்பு செய்யலை. ஆறு அறிவு படித்த மனிதன் எப்பொழுதுமே நியாயமாக இருக்க மாட்டான், தப்பாக தான் செய்கிறான் என்றதை சொல்கிறதுக்கு தான், புரிய வைக்கிறது தான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.